அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை அடக்க வேண்டும் தெரியுமா? அஞ்சிகரமும் அங்குச பாசமும். இந்த இந்த பொறிவுலனை அடக்கக்கூடிய ஒரு கருவி அங்குச பாசம். அந்த யானை அடக்கக்கூடிய ஒரு பாசம். அந்த அஞ்சு புலன்களை அடக்கக்கூடிய ஒரு அங்குசம், அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய கருவி. நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் எல்லாம் அந்த விநாயகரை பற்றி பாடுவது போன்று இருந்தாலும் சுத்தமாக ஞான காண்டம், ஞானம் தான் இது. அப்போ பொறிபுலனை அடக்குகிறான் விஷயார்த்தத்தோடு காரணத்தோடு. பொறிபுலனை அடக்குவது காரணம் வேண்டும், இல்லைன்றால் தேவையில்லை. அவன் தான் தவம் தவமுடையார்க்காவனா வள்ளுவன். தவம் தவமுடையார்க்காகும் அவம் அதனை அகுதலார் மேற்கொள்வோனா. தவம் எதுன்னு கேட்டான் பொருளறிந்து உயிரை அறிந்து உடம்பை அறிந்து, ஏன் காமம் வந்தது, ஏன் பசி வந்தது, ஏன் நரதரை மூப்பு வந்தது, ஏன் சாகு ஏன் சாகு என்ற உடம்பை அறிந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பொறிவுடன் அடக்குவதால் யாதொரு பயனும் இல்லை. என்ன அங்கு அஞ்சிகரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனி, நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும். அப்போ என்ன நீல நிற ஒளி தருவான், நீல நிற ஒளி தெரியும் கண்களுக்கு. இது எதுக்கு யாருக்கு சொல்கிறோம்? விநாயகனை அறிந்தவர்கள். வாசி ஒடுங்கினால் அந்த தோற்றம் கண்ணுக்கு புலப்படும். அதுதான் அந்த விநாயகர். ஞானிகள் வணங்குவது மூலாதாரத்தில் எழுகின்ற மூலாதார குண்டல் சக்தியில் தோன்றுகின்ற விநாயகனையும் வல்லபை சக்தியும் வணங்குகிறான். அது உள்ளத்தில் மகிழ்ச்சி அடைகிறான். அங் அஞ்சு அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குறை கண்டு நீலமேனியும் நான்றவாயும் நாளிரு புயமும் நான்றவாயும் நாளிருபுறமும் மூன்று கண்ணும் மும்மதச் சோடும். நான்ற வாய் அகண்ட வாயினா, அகண்ட வாயினா எவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு இருக்குமா? நான்கு திசைகளும் அந்த ஜோதியை பார்க்கிற மக்கள் என்ன புருவமத்தில் பார்ப்பான். பார்க்கும்போது அகண்ட ஒரு ஜோதி தெரியும், அகண்டமாக வெட்டவை தெரியும். நான்ற வாயும் நாலிரு புயமும், நாலிரு புயம்ன்றா எட்டு, நான்கு திசைகளும் எட்டு திக்குகளும் நான்ற வாயு நாலிருபயமும். அப்போ அகண்ட நான்கு திசைகளும் நான்கு திசை எட்டு திக்கு, எட்டு திக்கும் புலப்படும். கண்ணை புருவமத்திய சுழுமுனை திறந்தால் வெட்ட வெளி தெரியும். எல்லாம் மூ எல்லாம் ஞான கருத்து.